எங்கள் மிஸ் ரொம்ப நல்லா சொல்லி தருவாங்க. எங்கள் மிஸ்ஸால நான் நல்லா நாலேஜாக இருக்க டிசிப்ளின் கற்று தருவாங்க. Happy Teachers Day.
Doctor Radhakrishnan பிறந்தநாளை வந்து நாங்கள் ஆசிரியர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆஹ் அவர் எல்லா டீச்சர்ஸ்க்கும் மதித்து happy teachers day. Thank you.
அம்மா அப்பாவுக்கு அப்புறமா டீச்சர்ஸ் தான் வந்து எங்கள் கூட ரொம்ப டைம் ஸ்பெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதனால் டீச்சர்ஸ்க்காக நாங்கள் ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு சொல்கிறோம்.
எங்கள் ஸ்கூலில் teachers day ரொம்ப செல நல்லா இருக்கும். ரொம்ப அன்றைக்கி டீச்சர்ஸ் எல்லாருமே பற்றி ரொம்ப நல்லா சொல்லுவாங்க. ரொம்ப ஜாலியாக போகும். எல்லா டீச்சர்ஸ்க்கும் ஹாப்பி teachers day.
அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். இன்னைக்கு வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாளை ஆசிரியர் தினமா கொண்டாடுறோம். ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாணவ மாணவிகளோட வாழ்க்கையை உயர்த்துறதுல பல்வேறு தியாகங்கள் பண்றாங்க. அத்தகைய நாளா இன்னைக்கு ஆசிரியரை போற்றும் விதமாக ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். அந்த ஆசிரியர்களை ஆஹ் வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன்.
ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு முக்கியமா இருக்கிறது அந்த கல்வி வளர்ச்சி. அந்த கல்வியை நமக்கு கொடுக்கிறது ஆசிரியர்கள். ஆசிரியர்களை போற்றுறதற்கு நம்ம வந்துட்டு ஆசிரியர் தினம் கொண்டாடுறோம். அந்த ஆசிரியர் தினம் நம் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள் அன்று நம்ம கொண்டாடுறோம். இன்னைக்கு நம்ம ஆசிரியர் தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர்களை வாழ்த்துறதுக்கு வயதில்லை, அதனால நான் வணங்குகிறேன்.
செப்டம்பர் அஞ்சாம் தேதி டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களோட பிறந்த நாளை நம்ம டீச்சர்ஸ் டேவா கொண்டாடுறோம். teachers day அன்னைக்கு மட்டும் டீச்சர்ஸோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுக்கிடாம என்னைக்குமே அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்க சொல்றதை கேட்டு நம்ம நடந்துக்கலாம். teachers day அப்படின்றது வந்து டீச்சர்ஸோட இம்பார்ட்டன்ஸை சொல்றது தான். அண்ட் ஆல்சோ அவங்க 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 வந்து நம்ம முன்னாடி சிரிச்சு பேசுறாங்க, நம்மளுக்கு டீச் பண்றாங்க, சில நேரம் நம்மளை திட்டுவாங்க. ஆனா அதை வந்து அவங்களோட லைஃப்க்கு பின்னாடி அவங்க எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்மளும் புரிஞ்சுக்கிடணும். ஆஹ் அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிடணும்.
ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப்ல எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல் ப்ளே பண்றாங்க அப்படின்னா, பேரண்ட்ஸை விட அதிகமான டைமே நம்ம டீச்சர்ஸ் தான் நம்ம கூட ஸ்பெண்ட் பண்றாங்க. ஒரு குழந்தை வந்துட்டு ஒரு இடத்துல துவண்டு போகுது அப்படின்னா அதை தட்டி எழுப்புறவங்களா முக்கியமாக டீச்சர்ஸ் தான் இருக்காங்க. பேரண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் தாண்டி அவங்க நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்றத ரொம்ப டக்குன்னு புரிஞ்சுப்பாங்க. ஒரு பாடம் தான் வாழ்க்கைன்றதை தாண்டி நம்மள ஒரு நல்ல பாதைக்கு அவங்க வழிவகுக்கிறாங்க.
முன்னாடிலாம் வந்துட்டு டீச்சர்ஸ் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பயமா இருக்கும். பேசுறதோ சரி, டவுட் எது கேட்கறதுக்குமே ரொம்ப பயப்படுவோம். ஆனா இப்போ இருக்கிற டீச்சர்ஸ் அப்படி இல்லை. நம்ம என்ன டவுட், என்ன ஹெல்ப் கேட்டாலும் உடனே நமக்கு உதவி செய்றாங்க. அது மட்டும் இல்லாம அகடமிக்ஸ், ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலயுமே நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாங்க. நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட நம்ம டீச்சர்ஸ் கிட்ட தான் இப்போ அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றோம். நம்ம பேசுறது, நம்மளோட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம அவங்கள்ட்ட தான் இப்போ தெரிவிக்கிறோம். அவங்களும் ரொம்பவே ஒத்துழைப்பா இருக்காங்க. அவங்களும் நம்மளுக்காக நேரத்தை செலவழிச்சு நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால இந்த இடத்துல எல்லா ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குமே நான் இந்த இடத்துல ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறேன்.
பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் வந்து மாணவர்களோட வாழ்க்கையில் நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்க பாடங்களை மட்டும் இல்லாமல் நிறைய வாழ்க்கை தத்துவத்தையும் எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
அதனால சொல்லுவாங்க, ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஆசிரியர்கள் இன்றைக்கு உதாரணமாக இருக்கிறாங்க. அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறி நன்றி, வணக்கம்.